அனைவருக்கும் Dhinam Oru Thagaval சார்பாக இனிய வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு நம்ம எல்லாருக்குமே தேவைப்படுகின்ற ஒரு அவசியமான ஒரு பதிவும் கூடங்க. வாழை மரம் இல்லாத வீடுகளே கிடையாது. சொந்த வீடோ அப்பார்ட்மெண்ட்ஸோ வாடகை வீடோ எந்த வீடாக இருந்தாலுமே எல்லார் வீட்லேயுமே ஆசைக்காகவாச்சும் நம்ம ஒரு சின்னதான ஒரு வாழை மரம் வாங்கி வச்சுருப்போம். ஏன்னா இந்த மரம் ஒன்று வீட்டில் இருந்துட்டாலே போதும், ஒரு அவசர தேவைக்கு நம்ம இலை நறுக்கிறதுக்காக இருக்கட்டும், ஒரு காய் பழம், அப்படி வாழைத்தண்டு வாழை நார், அப்படி எல்லா வகையிலும் இந்த ஒரு மரமானது நமக்கு பயன்படும். அப்படிப்பட்ட வாழை மரம் உங்கள் வீட்டில் இருந்ததுன்னா நிச்சயமாக இந்த பதிவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஏன்னா நம்ம சின்னதான ஒரு வாழை மரம் தானே நினைப்போம். ஆனால் இந்த வாழை மரத்தில் நிறைய சூக்ஷ்மமான விஷயங்கள் இருக்குது. குறிப்பாக நம்முடைய வீட்டில் நல்ல பொருளாதார பிரச்சனைகள் எல்லாம் தீர்ந்து செல்வம் சேர்வதற்கான சூக்ஷ்மமான விஷயங்கள் இருக்குங்க. இதை எந்த திசையில் வைக்கணும், எந்த திசையில் வைக்கக்கூடாது, நம்ம வந்து செல்வம் சேர்வதற்கு என்ன செய்யணும் அப்படிங்கிற மிக முக்கியமான விஷயந்தான் இந்த பதிவில் தெரிஞ்சுக்க போகிறீங்க. பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் எங்களுடைய எல்லா நல்ல நல்ல பதிவுகளுமே உடனுக்குடனே வரும். இப்போ பதிவை தெரிஞ்சுக்கலாம். வாழையடி வாழையாக நம்முடைய வம்சம் தழைக்கணும் அப்படிங்கிறதுக்காகவே எல்லா சுபகாரிய விஷயங்கள், கல்யாணம், காது குத்துறது, ஒரு நிச்சயதார்த்தம், திருமணம், அப்படி என்னென்ன விஷயங்கள், ஒரு ஆஃபீஸ் ஓப்பனிங், எல்லா விஷயத்துக்குமே நம்ம அந்த வீட்டுக்கு முன்னாடி வாழை மரம் கட்டுவோம். ஏன்னா நம்முடைய வீட்டில் வந்து இந்த அப்படி வாழை மரத்தை வந்து நம்ம வந்து இப்போ கட்டினோன்னா அந்த சுபகாரிய விஷயங்கள் நல்லபடியாக நடக்கும், நல்ல ஒரு ஐஸ்வர்யமாக இருக்கும், நமக்கு குடும்பத்தில் செல்வ வளங்கள்லாம் பெருகும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை. அப்படிப்பட்ட இந்த ஒரு வாழை மரத்தை நம்முடைய வீட்டில் வளர்க்குறப்ப உள்ள சூக்ஷ்மமான விஷயங்கள் தான் இந்த பதிவில் தெரிஞ்சுக்க போகிறீங்க. வாழை மரம் அப்படின்னு சொல்லிட்டாலே அது முதல்ல எதனுடைய அம்சம் தெரிஞ்சுக்கணும். ஏன்னா ஒவ்வொரு மரத்துக்கும் ஒவ்வொரு விருட்சத்துக்குமே ஒவ்வொரு தெய்வத்துடைய ஒரு அம்சங்கள் இருக்குது. அந்த வகையில் வாழை மரம் வந்து மகாவிஷ்ணுக்கும் மகாலட்சுமிக்கும், அதாவது குரு பகவானோடு நமக்கு வந்து அந்த லிங்க் இருக்கக்கூடிய ஒரு வாழை மரம். ஏன்னா இந்த வாழை மரத்தை வந்து ஒரு வீட்டில் இருந்துட்டாலே போதும், குரு பகவானுடைய அனுகிரகம், மகாவிஷ்ணு மகாலட்சுமி இவங்க எல்லாருமே நம்முடைய வீட்டில் வந்து வாசம் புரிவாங்கன்னு ஒரு ஐதீகம் இருக்குது. அதனால தான் இந்த வாழை மரத்தை வந்து நம்ம வைக்கிறப்ப நம்ம எவ்வளோக்குள்ளோ இன்ட்ரெஸ்ட்டை காமிக்கிறோமோ அதே மாதிரி அதை வளர்க்குறப்பையும் அதுக்குள்ள சில மெத்தட்ஸை கரெக்டாக நம்ம வந்து ஃபாலோ பண்ணணுங்கிறாங்க. அப்படி ஒழுங்காக அந்த முறையில் வந்து பராமரிக்கலை, மரம் பாட்டுக்கு வளர்ந்துட்டுருக்கும். ஆனால் சில பராமரிப்பு இல்லாமல் சில வீட்டில் வந்து நம்முடைய வாழை மரங்கள் இருக்கும் பார்த்தீங்களா. அப்படி இருந்ததுன்னா கண்டிப்பாக நமக்கு தொழில் நஷ்டமாக இருக்கட்டும், அந்த கடன் பிரச்சனைகள், வீட்டில் ஒன்று மாற்று ஒன்று பிரச்சனைகள் இருந்துக்கிட்டே இருக்கும். நமக்கும் இதெல்லாம் அந்த காரணங்களே தெரியாது. நம்மளும் நிறைய பரிகாரங்கள், என்னடா வீட்டுக்குள்ள ஒரு நிம்மதியே இல்லையே அப்படின்னு நம்மளே யோசிப்போம். ஆனால் நம்ம சின்னதான இந்த ஒரு தப்பு பண்ணுறதுனால அது மொத்த குடும்பத்தையும் பாதிக்குங்கிறாங்க. அப்படி இந்த வாழை மரம் எங்கே இருக்கோ அந்த இடத்த வந்து எப்பயுமே வந்து தூய்மையாக வச்சுருக்கணுமா. அதாவது நம்ம மரம் தானே அப்படின்னு நினைக்கிறோம், ஆனால் அந்த மரமானது வியாழன் கிரகம் விஷ்ணுவுடைய அந்த ஆசையில் வந்து வளர்ந்துட்டுருக்கும். அப்படிப்பட்ட மரத்தை வந்து நம்ம வந்து நல்லபடியாக சுத்தப்படுத்தி, அதாவது குறிப்பாக நிறைய பேர் மரத்தை மட்டும் வச்சுட்டு நம்ம குளிக்கிற தண்ணி போகிறது, பாத்ரூம் தண்ணி போகிறது, அது மட்டும் இல்லாமல் துவைச்சிட்டு அந்த அழுக்கு தண்ணி இருக்குது பார்த்தீங்களா, இது மாதிரியான அந்த தண்ணியை வந்து விடுவாங்க. ஆனால் தண்ணி தானே நினப்போம். ஆனால் இது மாதிரி அசுத்தமான தண்ணியை வந்து இந்த வாழை மரத்துக்கு குறிப்பாக நம்ம விடக்கூடாதுங்கிறாங்க. எப்படி வந்து புனித செடிகள், அதாவது துளசி, மருதாணி இது மாதிரி செடிகளுக்கு வந்து எவ்வளோ நம்ம முக்கியத்துவம் கொடுக்குறோமோ, எப்படி சுத்தபத்தமாக இருக்கிறோமோ அதே மாதிரி தான் வாழை மரத்தை நம்ம வந்து கரெக்டாக பார்த்துக்கணும், நம்ம அசுத்தம் பண்ணக்கூடாதுங்கிறாங்க. அதே மாதிரி ஒரு சூக்ஷ்மமான ஒரு விஷயம் இருக்குது. குடும்பத்தில் நல்ல செல்வம் சேரணும் அப்படிங்கிறப்ப உங்கள் வீட்டில் வாழை மரம் இருந்துச்சுன்னா இந்த ஒரு சின்ன டிப்ஸை மட்டும் ஃபாலோ பண்ணி பாருங்கள். ஒவ்வொரு அந்த வாரத்துலேயும் வியாழக்கிழமை எதுக்குன்னு கேட்டால் இந்த வாழை மரம்ங்கிறது குரு பகவானுக்கு உரிய இதுன்னு சொல்லியிருக்கோம். அப்போ வியாழக்கிழமையில் உங்கள் வீட்டில் அந்த வாழை மரம் இருந்ததுன்னா நம்ம தண்ணி மட்டும் நீங்கள் விட்டுட்டு அதற்கு முன்னாடி ஒரே ஒரு தீபம், அதாவது நெய் தீபம் ஏற்றுறதுங்கிறது ரொம்ப விசேஷம். அப்படி நம்ம ஏற்றிட்டு வந்தோன்னா நமக்கு ஜாதக ரீதியாக ஏதாவது குரு தோஷம் இருக்குது, இப்போ கல்யாணமே குடும்பத்தில் ஏதாவது தாமதமாக இருக்குது, இல்லை சுப காரிய விஷயங்கள் ஏதாச்சும் ஒரு தடங்கள் வந்துக்கிட்டே இருக்குது அப்படிங்கிறவங்க இது மாதிரி தீபம் ஏற்றி வழிபடுறப்ப நிச்சயமாக நமக்கு அந்த குருவினால் ஏற்படுகின்ற தோஷங்கள் எல்லாம் குறைந்து வீட்டில் நல்ல சுபகாரிய விஷயங்கள் ஒவ்வொன்றாக நடக்க ஆரம்பிக்கும். அதே நேரம் இப்படி வாழை மரத்தை வியாழக்கிழமையில் நம்ம செஞ்சு நம்ம வணங்கிட்டு வரப்போ உங்களுக்கு சுற்றுறதுக்கு அந்த மரத்துக்கு சுற்றிலும் இடம் இருக்குது, சுத்தலானா தாராளமாக மரத்தை சுற்றிட்டு ஒரே ஒரு தீபம் மட்டும் ஏற்றினாலே போதும், குடும்பத்தில் செல்வ வளமானது நிச்சயமாக அதிகரிக்குங்கிறாங்க. ஏன்னா இந்த ஒரு சின்னதான ஒரு டிப்ஸை மட்டும் உங்களுடைய வீட்டில் வாழை மரம் இருந்ததுன்னா கண்டிப்பாக நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்கள். அப்படிப்பட்ட வாழை மரத்தை நம்முடைய வீட்டில் வாஸ்து பிரகாரம் எந்த இடத்துல வச்சா கரெக்டாக இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்முடைய வீட்டில் வடகிழக்கு பகுதியில் இந்த வாழை மரத்தை வைக்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷங்க. அதே நேரம் தென்கிழக்கு இல்லாட்டி தெற்கு அல்லது மேற்கு இந்த மாதிரியான திசைகளில் கண்டிப்பாக வைக்கவே கூடாதுங்கிறாங்க. ஏன்னா வடக்கு பக்கம்ங்கிறது வியாழ பகவானுக்கு உரியது. அப்போ அந்த நேரத்தில் நமக்கு அந்த கரெக்டாக வாழை மரமும் வைக்கிறப்ப நமக்கு அந்த இடத்துல வந்து நல்ல ஒரு மகாலட்சுமி யோகம், நல்ல ஒரு லக்ஷ்மி கடாட்சம் நமக்கு வரும். இப்போ எங்களுக்கு வடகிழக்கு பக்கம்லாம் எங்களுக்கு அந்த பக்கம் வீட்டில் இடமே இல்லை. அப்படி இல்லாத பட்சத்தில் என்ன பண்ணுறது, நீங்கள் தாராளமாக ஈஸ்ட், அதாவது கிழக்கு பகுதியில் இந்த வாழை மரத்தை நம்ம வைக்கலாம். இதே மாதிரி வாழை மரத்தை நீங்கள் வைக்கிறப்ப கூடுதலாக என்ன பண்ணலான்னு கேட்டிங்கன்னா, பக்கத்துலேயே குட்டியாக ஒரே ஒரு சின்னதான துளசி செடி மட்டும் இருந்ததுன்னா நீங்கள் சின்ன ஒரு தொட்டியில் வாங்கியாச்சும் இந்த வாழை மரத்து பக்கத்தில் நீங்கள், அதாவது வாழை மரமும் துளசி செடியும் பக்கத்து பக்கத்தில் இருக்கிற மாதிரி நீங்கள் ஒன்றா சேர்ந்து நம்ம வீட்டில் நட்டு வைக்கிறதுங்கிறது கூடுதலான விசேஷம். ஏன்னா நமக்கு வந்து விஷ்ணு பகவானுக்கு உரியது தான் துளசி செடி. அப்படி நம்ம வீட்டு பக்கத்தில் நம்ம வீட்டில் வந்து இந்த ரெண்டையுமே ஒன்றுக்கு பக்கத்து பக்கத்தில் வைக்கிறப்ப வந்து நமக்கு வந்து மகாவிஷ்ணுவுடைய அருளும் மகாலட்சுமியுடைய அருளும் பரிபூர்ணமாக கிடைக்குங்கிறனால தான் இந்த ஒரு சின்னதான ஒரு ஐதீகத்தை வந்து ஃபாலோ பண்ணுறாங்க. அதே நேரம் வாழை மரத்தை மட்டும் எப்பயுமே ஒன்று புரிஞ்சுக்கோங்க, வீட்டோட முன்புறம் வந்து நம்ம நடவே கூடாது, ஃப்ரண்ட் போர்ஷன்ஸ் எங்கேயுமே வைக்கக்கூடாது.
வீட்டோட பின்பக்கத்தை தான் நடணும். ஏன்னா இது எதற்காக சொல்லியிருக்காங்கன்னு கேட்டிங்கன்னா, வீட்டோட கரெக்டாக வாசலுக்கு முன்னாடி நம்ம இப்படி வச்சோன்னா வாழை மரம்ங்கிறது எப்பயுமே ஈரம் இருந்துக்கிட்டே இருக்கும். அந்த ஈரம் இருந்துக்கிட்டே இருந்தால் கண்டிப்பாக கொசு வரும், தேரைகள், தவளைகள், பூச்சிகள் ஏதாவது ஒன்று நம்ம வீட்டுக்குள்ளே வரும். அதற்காக தான் வீட்டுக்கு முன்னாடி வைக்கக்கூடாது. வீட்டுக்கு வந்து பின்புறமோ இல்லை சைடோ அங்கே எங்கே உங்களுக்கு இடம் இருக்கோ அங்கே வைக்கலாம். அதே மாதிரி அந்த வாழை மரத்துக்கு பக்கத்தில் வந்து முள் செடி இது மாதிரியான விஷயங்கள் இருக்கக்கூடாதுங்க. இந்த அப்படிப்பட்ட வாழை மரம் இப்போ நமக்கு நல்லா குலைச்சி நல்லா காய்ச்சிருச்சு. அப்போ அந்த வாழை மரத்தை எப்போ வெட்டலாம்? அதற்கும் சில ஐதீகங்கள் இருக்குது. செவ்வாய்க்கிழமை, வியாழக்கிழமை, சனிக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை இந்த நாட்களில் வாழை மரத்தை வெட்டவே கூடாது. அதே மாதிரி அமாவாசை பௌர்ணமி நாட்களையும் வாழை மரத்தை வெட்டக்கூடாது. ஏன்னா சில தோஷங்கள் நமக்கு ஆகுங்கிறாங்க. அதனால தான் இது மாதிரியான குட்டி குட்டி டிப்ஸு நம்ம சுத்தமான தண்ணி ஊற்றி நல்லபடியாக பராமரித்து இப்படி வாழை மரத்தை நம்ம நம்ம வீட்டில் நல்லபடியாக பார்த்துக்கிட்டோன்னா கண்டிப்பாக நல்லபடியான சுபகாரிய விஷயங்கள், செல்வ செழிப்பு, நிம்மதி, சந்தோஷம் இது எல்லாமே இருக்குங்க. பார்க்குறதுக்கு சின்னதான ஒரு வாழை மரம் தானே, இதில் என்னன்னு சொல்லிட்டு நம்ம வாங்கி வச்சுருப்போம். ஆனால் இந்த ஒரு வாழை மரத்துலையும் இவ்வளோ ஒரு சூக்ஷ்மமான விஷயங்களை கண்டிப்பாக நீங்கள் எல்லோரும் தெரிஞ்சிட்ருப்பீங்கன்னு நினைக்கிறேன். வாழை மரமானது நமக்கு இலையிலேருந்து காயிலேருந்து எல்லாமே அது அந்த மரம் முழுக்க முழுக்க நமக்கு அவ்வளோ ஒரு பெனிஃபிட்ஸ், அவ்வளோ நன்மைகள் கொடுக்குது. அப்படிப்பட்ட மரத்தை நல்ல முறையில் நம்ம பாதுகாத்து வந்தால் ஆன்மீக ரீதியாக நமக்கு குடும்பத்துக்கு நிறைய பலவித நன்மைகள் நிச்சயமாக நடக்குங்க. இந்த ஒரு பதிவு கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறோம். பிடிச்சிருந்தா மறக்காமல் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் இதை பார்த்து பயன்பெறட்டும். நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவுகள், சப்போர்ட்டுகள் என்றைக்குமே எங்களுக்கு கொடுக்கணுங்க. மீண்டும் ஒரு நல்ல பதிவோடு உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.